بسم الله الرحمن الرحيم.
தங்களுடைய கருத்துக்கு வந்து ஆதரவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த உலமாக்கள் வந்து பல விஷயங்களை வந்து பேசுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உமர் அலியை நடைமுறைப்படுத்தி காட்டினது, அதாவது 23 ரக்காத்து இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை பேசிட்டு அவங்களோட சிறப்புகளை சொல்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தஹஜ்ஜத் தொழுகை வந்து 8+3 தொழுதான், இந்த மாதிரி நிறைய டைப் இருக்குது, இதில் தெளிவாக இருக்குது. இதுக்கு நேர் முரணாக இவங்க செஞ்சுக்கிட்டு அதுக்கு சகாபாக்கள் ஆதாரமாக காட்டுவாங்க. ஆதாரமாக காட்டுறதுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லி பேசுவாங்க. உமர் அவங்களை மறுத்தா மிகப்பெரிய பாவம், உமரில் நடைமுறை மறுக்கக்கூடாது இப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் பேசிட்டு ரொம்ப வேகமாக பேசுவாங்க. ஜும்மா பயான்களில் பேசுவாங்க, யூடியூப்ல பேசுவாங்க, பல விஷயங்களை பேசுவாங்க. பேசிட்டு சில செய்திகளை சொல்லுவாங்க. அல்லாஹ் சத்தியத்தை உமருடைய நாவிலிருந்தே பேச வைத்துள்ளான், உமரின் நாவில் அல்லாஹ் பேசுறான் இப்படிங்கிற மாதிரி விஷயத்துல ஹதீஸ்கள் இருக்குது. இந்த ஹதீஸ் எடுத்து காமி அபூதர் கிஃபாரி அவங்க அறிவிக்கிறாங்க. அபூதாவுல வந்து 2573 உமருடைய நாவில் அல்லாஹ் பேசுறான், உமருடைய நாவில் வந்து சத்தியம் வெளிப்படுது இப்படிங்கிற மாதிரி செய்தியை வந்து சொல்லி உமர் அலி நடைமுறைப்படுத்தியதை வந்து நாம மறுப்பதற்கு என்ன அருகதை இருக்குது, என்ன உரிமை இருக்குது, என்ன தகுதி இருக்குது இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை பேசுவாங்க. இப்போ இந்த செய்தி பார்த்தீங்கன்னா இப்னு மாஜால வந்து 105 இருக்குது, திருமதியில் 3615, முஸ்னத் அகமது, பல நூல்களில் இருக்குது. அப்போ இந்த மாதிரி செய்திகள்லாம் எடுத்து காமிச்சு உமர் அலி எல்லாம் அவங்கள விட நீங்கள் பெரியவங்களா, உமர் அலி எல்லாம் வந்து இந்த மாதிரி செய்தியை சொல்லும் போது நீங்கள் இதை மறுக்கிறீங்களே இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து பேசி மக்களை திசை திருப்புறது. ஏன்னா உமர் அவங்களோட நீங்கள் பெரியவங்களா, உமர் அவங்களோட நீங்கள் பெரிய ஈமானில் உயர்ந்தவங்களா இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை பேசும்போது மக்களும் வந்து என்ன, ஆமாம் உமர் நடைமுறைப்படுத்தினது தானே, நபி நடைமுறைப்படுத்தியதுக்கு மாற்றமாக இருக்குதுங்கிற அந்த சிந்தனை வர்றதில்லை. நபி நடைமுறைப்படுத்தின விஷயம் வந்து 8+3 10+3 இந்த மாதிரிலாம் இருக்குதுல்ல, இதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு உமர் அலி எல்லாம் வந்து சொல்லக்கூடிய விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. உமர்ல அப்படி சொல்லல. உமர் அலி எல்லாம் வந்து அதே மாதிரி 11 ரக்கா தான் தொலை சொல்லி கட்டளையிட்டு முன்னாடி நம்ம ஹதீஸை காமிச்சோம், முவாத்தா மாலிக்கில் காமிச்சோம். உமர் அவங்க மேலே வந்து இட்டு கட்டுறது, பொய் பேசுறது. இதே உமர்லையும் சொல்றாங்க, என் மீது பொய் சொல்வது வந்து நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. புகாரியில் பார்த்தீங்கன்னா 6380 இருக்கு, என் மீது பொய்யுரைப்பதை வந்து நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ உமர் அலி எல்லாம் அவங்க மேலே வந்து பொய் சொல்றது, நபி வழிக்கு மாற்றமாக உமர் நடந்தாங்க இப்படிங்கிற மாதிரி பொய் சொல்றது, பொய் சொல்லி இந்த மாதிரி ஹதீஸை காட்டுறது. உமருடைய நாவுல வந்து அல்லாஹ் பேசுறான், அப்போ அதனால வந்து உமர் அலியை சொன்னதை நம்ம கேட்கணும்னு சொல்லி சரி இந்த செய்தி எடுத்துக்குவோம். இந்த செய்தியை எப்படி எடுக்கணும், எப்படி புரியணும், இந்த உலமாக்களுக்கு அந்த அடிப்படை அறிவு கூட இல்லை. இப்போ உமர் அலி எல்லாம் ஒரு விஷயத்தை சொல்லிட்டா அந்த விஷயத்துல மாற்று கருத்தை கொள்ளக்கூடாதா? உமரில் சொல்லிட்டா அது அவ்வளோதானே, அது உமரில் எதை சொன்னாலும் கேட்கணுமா? இந்த கேள்வியெல்லாம் முன்வைங்க.
அப்போ உமருடைய நாவில் அல்லாஹ் பேசுகிறான் அப்படிங்கிறது எல்லா விஷயங்களுமா, குறிப்பிட்ட சில விஷயங்கள் மட்டுமா? இதை பார்க்கணும். சமுதாயம் எதையுமே பார்க்கறது இல்லை. இந்த மாதிரி செய்தியை வந்து சொன்ன உடனே, பயான் பேசின உடனே, ஆமாம் உமர் நடைமுறைப்படுத்தினது, இதை வந்து மறுக்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து பேசி நழுவி போயிடுறோம். இதே புகாரியில் பாருங்க, 4483 உமர் சொல்கிறாங்க, நேரடியாக உமர் சொல்கிறாங்க, 3 விஷயங்களில் நான் அல்லாஹ்வுக்கு இசைவான கருத்தை கொண்டேன். 3 விஷயத்தில் அல்லாஹ்வுக்கு இசைவான கருத்தை நான் கொண்டேன், அல்லது என் இறைவன் 3 விஷயங்கள் எனக்கு இசைவாக கருத்து கொண்டான். 3 விஷயங்கள் சொல்றாங்க. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், இறை தூதர் அவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் காபாவை கட்டும் போது நின்ற இடத்தை தொழுமிடமாக நீங்கள் ஆக்கி கொள்ளலாமே. இப்ராஹிம் நபி காபாவை கட்டும் போது ஒரு இடத்துல நின்னாங்கல்ல, அந்த இடத்த தொழுமிடமாக ஆக்கிக்கலாம் இல்லைன்னு சொல்லி நான் சொன்னேன். நான் சொன்னதின் அடிப்படையில் ஆயத்தை இறங்குச்சு அப்படிங்கிறாங்க. பக்கரால ஒரு ஆயத்து ஒன்று இருக்குது. அப்போ அது வந்து சொல்கிறாங்க, ஒரு வசனமாச்சா. அதே மாதிரி இறை தூதர் அவர்களே, தங்களிடம் வந்து நல்லவரும் வராங்க, கெட்டவங்களும் வராங்க, தங்களுடைய மனைவிமார்களுக்கு வந்து புர்கா அணியும்படி நான் கட்டளையிடலாமே அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொல்லும்போது பர்தா சம்பந்தமான வசனம் வந்துச்சு அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துணை வீரர் சிலர் மீது அதிருப்தி அடைந்திருப்பதாக எனக்கு செய்தி எட்டியது. ஏன்னா நான் அவரிடம் சென்று அவர் சங்கடம் ஏற்பட நிறுத்தி கொள்ள வேண்டும், இல்லை என்றால் அல்லாஹ் உங்களை விட சிறந்தவர்களை உங்களுக்கு பதிலாக தருவான், உங்களை தலாக் செஞ்சுட்டு உங்களோட சிறந்தவர்களை வந்து அல்லாஹ் தருவான்னு சொல்லி சொன்னேன். அப்போது வந்து அல்லாஹ் ஆயத்தை இறக்குனா, அதாவது 66வது வசனத்தை இறக்குனான்னு சொல்லி 3 விஷயங்களை உமர்லையும் சுட்டி காட்டுறாங்க. அப்போ உமர்லையும் சொன்னாங்களா, நான் எது சொன்ன நபி ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்க, உமருடைய நாவில் அல்லாஹ் பேசுறான்னு சொல்லி, அப்போ நான் எதை சொன்னாலும் நீங்கள் கேட்கணும்னு சொல்லி உமர்ல சொன்னாங்கன்னா அப்படி சொல்லலை. அப்போ உமர்ல சொல்லாத ஒரு விஷயத்த உமரால அவங்க மேலே இட்டு கட்டுறது. அப்போ வந்து உமர்ல 3 விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முஸ்லீமில் சில செய்திகள் வருது. முஸ்லீமில் எப்படி வருது, 4770 ஒரு செய்தி வருது. அந்த செய்தியிலையும் பார்த்தீங்கன்னா உமர்ல சொல்கிறாங்க, 3 விஷயங்களில் நான் என் இறைவனுக்கு இசைவான கருத்து கொண்டேன். ஒன்று மக்காம இப்ராஹிம், அந்த ஹதீஸில் புகாரியில் வருதுல்ல அந்த ஹதீஸ் தான். அதே பருதா விஷயத்தில் 2 விஷயமாவது. மூணாவது இதில் வேற ஒரு விஷயத்தை என்ன சொல்றாருன்னா, பத்ரு போரில் பிடிக்கப்பட்ட கைதிகள் விஷயத்தில் அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள்ட்ட போய் பேசுனாங்கல்ல, இது வராம பத்ரு போரில் வந்து கைதிகளை காஃபிர்ல ரசூல்லா பிடிக்கிறாங்களா, அவங்கள என்ன பண்ணணும் அப்படின்னு பேசும்போது உமர் ஒரு கருத்தை சொல்றாங்க. அந்த கருத்துக்கு ஏற்ப தான் ஆயத்து இறங்குது. அப்போ உமர்ல சொல்றாங்களா இல்லையா 3 விஷயங்கள்னு சொல்லி. அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதே வந்து முஸ்லீமில் வந்து 4771 வருது. அப்துல்லா பின் உமர் அவங்க சொல்கிறாங்க, நயவஞ்சகருடைய தலைவர் அப்துல்லா பின் உபை அவங்க இறந்த போது அவருடைய புதல்வர் அப்துல்லா பின் அப்துல்லா அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து தன்னோட தந்தைக்கு வந்து கஃன் ஆடை அணிவிப்பதற்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆடையை வந்து கேட்குறாங்க, சட்டையை கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து அனுப்புனாங்க. அப்போ தந்தைக்கு வந்து இறுதி தொழுகை நடத்தும்படி சொன்னார். அதே மாதிரி இறுதி தொழுகை நடத்த போனார் நபி ஸல்லல்லாஹு போகும்போது. அப்போ உமர் எழுந்து சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு ஆடையை பிடித்து கொண்டு சொல்கிறாங்க, நயவஞ்சகர்லாம் இவருக்கு வந்து தொழுகை நடத்துறீங்களா, அல்லாஹ்வுடைய தூதரே, நயவஞ்சகரான இவருக்கு வந்து தொழுகை நடத்துறீங்களே, தொழுகை நடத்த வேண்டாம்னு அல்லாஹ் உங்களுக்கு தடை விதித்திருக்க இவருக்கா தொழுவிக்க போறேன்னு சொல்லி ஆட்சேபனை தெரிவிக்கிறாங்க உமர் அலி அவங்க. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, பாவ மன்னிப்பு கேட்கவும் கேட்காமல் இருக்கவும் அல்லாஹ் எனக்கு வந்து உரிமை அளித்துள்ளான் என்று சொல்லிட்டு தொழுகை நடத்திடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆயத்து வருதுன்னா, நபி அவர்களுக்காக நீர் பாவ மன்னிப்பு கோரும் அல்லது பாவ மன்னிப்பு கோராமல் இரும் அப்படின்னு அந்த ஆயத்தை வந்து ரசூலுல்லாஹ் வந்து ஓதி காட்டுறாங்க, மன்னிக்க மாட்டான் அல்லாஹ்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து அல்லாஹ் வந்து இனிமேல் வந்து ஒருபோதும் அவர்கள் இறந்துவிட்ட எவருக்காகவும் ஒருபோதும் நீ தொழுகை நடத்தாதுன்னு சொல்லி 9வது அத்தியாயத்தில் 84வது வசனத்தை அல்லாஹ் அருள்றான். அப்போ உமர் அலி எல்லாம் வந்து சொன்னதின் அடிப்படையில் இந்த வசனம் வந்த மாதிரி இருக்குது. அப்போ ஒரு 3 4 5 விஷயத்தில் வந்து உமர் அலி விஷயத்தில் ரசூல்லா சொல்கிறாங்க, உமருடைய நாவில் வந்து அல்லாஹ் பேசுகிறான்னு சொல்லி சொன்ன விஷயம் வந்து இதுதான். இதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா விஷயத்தையும் உமர் எதை சொன்னாலுமே கேட்கணும் இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து சமுதாயத்துக்கு வந்து சொல்லி வழிகேட்டை விதைக்கிறாங்க. அப்போ உமர் அலி எல்லாம் வந்து எதை சொன்னாலும் கேட்கணும் அப்படின்னா, அப்போ உமர் அலி எல்லாம் வந்து ஒரு விஷயத்தை சொன்ன உடனே சகாபாக்கள் அப்படி ஏற்றுக்கணும்ல, ஏற்று இருக்கணும்ல. இந்த மாதிரி நடைமுறை இருந்ததான்னு கேட்டால் அந்த மாதிரி நடைமுறை இல்லை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா புகாரில் பார்த்தீங்கன்னா 7302 ஒரு செய்தி பாருங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு விஷயத்தை மாற்றி வந்து சொல்லி அப்படி திசை திருப்புறது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அதாவது வந்து இப்னு அபி முலைக்கா அப்படிங்கிற சொல்கிறாரு, ஒரு முறை நல்லவர்களான அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களும் உமர் ரலியல்லாஹு அவங்களும் ஒரு அழிவில் சிக்கிக்கொள்ள இருந்தாங்க. என்ன அழிவு அப்படின்னா, பனு தமீம் தூதுக்குழுவினர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட வந்து தங்களுக்கு ஒரு தலைவரை நியமிக்கும்படி கோரிக்கையை வச்சாங்க. அப்போது அபூபக்கர் சித்திக் அவங்க வந்து அபூபக்கர் சித்திக் அவங்களும் உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து வெவ்வேறு ஆளை சொல்கிறாங்க. அந்த இருவரில் ஒருவர் பனு முஜாசிவு குலத்தார் அக்ரபின் ஆபீஸ், அதே மாதிரி அத்தமீமி அன் ஹலலி அவர்கள் தலைவர் நியமிக்கும்படி சைகை செய்தார். இன்னொருவர் இன்னொருவரை வந்து சைகை செய்தார். அப்போது அபூபக்கர் அவங்க சொல்கிறாங்க, அது அபூபக்கர் அவங்களுக்கும் உமர் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு வருது. உமர் அவங்க வந்து வேறொரு நபரை சொல்கிறாரு, அபூபக்கர் சித்திக்கு வந்து வேறொரு நபரை சொல்கிறாரு, தலைவராக இவரை நியமனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து அபூபக்கர் அவங்க உமர் அவங்கள பார்த்து சொல்கிறாங்க, எனக்கு மாறு செய்வதையே நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று சொல்ல, அதற்கு உமர் சொல்கிறாங்க, தங்களுக்கு மாறு செய்வதை நோக்கம் என்று என்றார்கள்.
அப்போ வந்து இந்த இடத்துல வந்து என்ன சொல்லியிருக்கணும், இந்த உலமாக்களின் கருத்து பிரகாரம் உமர்ல என்ன சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி வந்து உமருடைய நாவில் அல்லாஹ் பேசுகிற சொல்லியிருக்கிறாங்கல்ல, இப்போ நான் சொல்கிற கருத்தை எனக்கு ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. அப்படி சொல்லலை. அப்போ அவங்க ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அப்போ கருத்தை சொல்லும்போது அது சரியாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளவும் செய்யலாம், நபி வழிக்கு மாற்றமாக இருந்தால் தூரம் போடவும் செய்யலாம். ரெண்டு விஷயமாகவும் இருக்குது. அப்போ இது எதுக்கு சுட்டி காட்டுறோம் அப்படின்னா, உமர் அலி எல்லாம் எதை சொன்னாலும் மார்க்கம் சொல்லி சொல்கிறாங்கல்ல, அதுக்காக நம்ம சுட்டி காட்டுறோம். இதை கூட அப்படி திசை திருப்புவாங்க, பார்த்தீங்களா சகாபாக்கள் மேலே கை வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி. சகாபாக்கள் விஷயமா நம்ம நிலைப்பாடு என்னங்கிறத சொல்லி அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு தெளிவாக நம்ம ஏராளமான வீடியோக்களை பேசியிருக்கிறோம். அது சம்பந்தமாக விளக்கம் தர வேண்டிய அவசியம் இந்த இடத்துல இல்லை. அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அபூ ஹுரைரா அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்ததுக்கு அப்புறம் அபூபக்கர் சித்திக் வந்து ஆட்சிக்கு வராங்க. ஆட்சிக்கு வரும்போது சில பேர் வந்து அரபிகளில் சில பேர் வந்து ஜக்காத்து தர மறுப்பதன் மூலம் காஃபிர் ஆனாங்க, ஜக்காத் தர மறுத்தாங்க. அப்போ ஜக்காத் தர மறுக்கிறவங்க மீது போர் தொடுக்கணும்னு சொல்லி அபூபக்கர் சித்திக் சொல்கிறாங்க. அப்போ உமர் வந்து வேண்டாம் அப்படிங்கிறாங்க. உமர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், லா இலாஹ இல்லா சொல்லிட்டாங்க, அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை அப்படின்னு சொன்னவருடைய உடமை உயிர் எல்லாமே வந்து தற்காத்து கொண்ட தண்டனைக்குரிய குற்றம் செஞ்சாதான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்களே. அப்படி இருக்கும்போது இந்த மக்களுடன் எப்படி நீங்கள் போர் செய்வீங்க? போர் செய்யக்கூடாதுங்கிறாங்க. ஜக்காத் தர மறுக்குது ஒரு கூட்டம், அப்போ வந்து போர் செய்ய வேண்டாங்கிறாங்க. போர் செய்யணுங்கிற நிலைப்பாடில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டாங்கல்ல, அவங்கள எப்படி நம்ம வந்து தாக்குறது, அவங்களோட எப்படி போரிடுவது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து அபூபக்கர் சித்திக் அவங்க சொல்கிறாங்க, இந்த இடத்துலையும் பார்க்கணும்ல, உமர்ல சொல்லிட்டாரு, ஆமாம் அந்த ஹதீஸையும் ஆதாரம் காமிச்சிட்டாரு, அப்போ நம்ம வந்து நம்ம திருந்திக்குவோம், நம்ம கருத்தை மாற்றிக்குவோம் அப்படின்னு அபூபக்கர் சித்திக் அப்படி முடிவு பண்ணாங்களா? இதெல்லாம் எதுக்கு சுட்டி காட்டுறோம்னா, சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு சில சான்றுகள் எடுத்து வைக்கிறோம். இல்லை இந்த உலமா சொன்னால் போதும் நம்ம கண்மூடித்தனமாக பின்பற்றுவோம் அப்படின்னா அந்த மக்களுக்கு எந்த ஆதாரத்தை கொடுத்தாலும் எவ்வளோ ஆதாரத்தை கொடுத்தாலும் அவங்க வந்து பின்பற்ற மாட்டாங்க. அப்போ அபூபக்கர் சித்திக் சொல்கிறாங்க, உமர் அவங்கள பார்த்து, அல்லாவின் மீது ஆணையாக தொழுகையையும் ஜக்காத்தையும் பிரித்து பார்ப்போடு நிச்சயமாக நான் போர் செய்வேன். தொழுகை வேற ஜக்காத்து வேற பிரித்து பார்க்குறாங்கள, இவங்களோட நிச்சயமாக நான் போர் செய்வேன். ஜக்காத்து செல்வத்துக்குரிய கடமையாகும். அல்லாவின் மீது ஆணையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்ககிட்ட வழங்கி வந்த ஒரு ஒட்டக குட்டியை இவங்க வழங்க மறுத்தால் கூட அதற்காக நான் போர் செய்வேன்றார்கள். இது பற்றி உமர்ல சொல்றாங்க, அல்லாவின் மீது ஆணையாக அபூபக்கர் இதயத்தை தீர்க்கமான தெளிவை பெறும் விதத்தில் அல்லாஹ் விசாலமாக்கி இருந்ததாலேயே இவ்வாறு சொன்னார்கள். அவர்கள் கூறியதே சரியானது என நான் விளங்கி கொண்டேங்கிறாங்க.
அப்போ உமருடைய நாவல் அல்லாஹ் பேசுவான் அப்படிங்கும்போது இந்த ஹதீஸ் வந்து எதை சுட்டி காட்டுது? எல்லா நேரங்களுக்கும் எல்லா இடங்களுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உமர் அவங்க மூலமாக தான் வரும் அப்படிங்கிற கருத்தில் கிடையாது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க? அப்போ உமர் என்ன சொல்கிறாங்க? அபூபக்கர் அவங்களுடைய கருத்து தான் சரிங்கிற கருத்துக்கு நான் வந்து முடிவு பண்ணேன் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி செய்திகள் பார்த்தா உமர் அலி எல்லாம் வந்து தவறான சில விஷயங்கள் வந்து அவங்களுடைய ஃபத்வாவை வெளியில் வரும்போது அவங்க மாற்றி இருக்கிறாங்க. அப்போ அந்த ஒரு மாற்றின செய்திகள் எல்லாம் வந்து இவங்க வந்து கண்டுக்கிறது இல்லை. ஹதீஸை, ஒரு ஹதீஸை பார்க்க வேண்டியது, ஒரு ஹதீஸை பார்த்த உடனே இவங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த வருமானமே குறிக்கோளாக கொண்டு செயல்படக்கூடிய ஆலிம்களுக்கு சாதகமாக இருக்குது. பாருங்க, உமர் வந்து அவங்கள குறித்து ரசூல் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க பாருங்க, இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வச்சு திசை திருப்புறது. இதே உமர் அவங்க வந்து இப்னு அப்பாஸ் அவங்க அறிவிக்கிறாங்க, புகாரில் 4454, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போனதுக்கப்புறம் உமர் என்ன சொல்கிறாங்க? நபி மௌத்தா போகல அப்படிங்கிற கருத்தில் இருந்தாங்களா இல்லையா? அப்போ வந்து உமர் நாவல் அல்லாஹ் பேசுகிறாங்க போது சஹாபாக்கள் எல்லாருமே இந்த கருத்தை எடுத்துக்கிட்டாங்களா? ஆமாம், உமருடைய நாவல் அல்லாஹ் பேசுவதாக ஹதீஸ் இருக்குது, ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க, அதனால் வந்து நமக்கு தெரியாத ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குது, அதனால் வந்து நம்ம உமர் அவங்களுடைய கருத்தை ஏற்றுக்குவோம்னு சொல்லி ஒட்டுமொத்த சஹாபாக்களை ஆதரிச்சாங்களா? அந்த இடத்துலையுமே அபூபக்கர் சித்திக் அவங்க வராங்க, வந்துட்டு சொல்கிறாங்க, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நிச்சயமாக இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு உங்களில் யார் அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருந்தார்கள் அவர்கள் தெரிஞ்சுக்கிட்டும், அல்லாஹ் என்றென்றும் உயிரோடு இருக்கக்கூடியவன், அவன் மரணிக்கவே மாட்டான் என்பதை அறிந்து கொள்ளட்டும். அல்லாஹ் சொல்றான், முகம்மது வந்து ஒரு இறை தூதரே தவிர வேறு இல்லை, அவருக்கு முன்னாடி பல தூதர்கள் வந்து வந்துட்டு போயிருக்கிறாங்க. எனவே அவர் இறந்து விட்டால், அவர் கொல்லப்பட்டால் நீங்கள் வந்து உங்களுடைய கால் சுவடுகளின் வழியே பழைய மதத்துக்கு திரும்பி போயிருவீங்களா? அப்படி யாரேனும் பழைய மார்க்கத்துக்கு போனீங்கன்னா அல்லாஹ்வுக்கு எந்த விதமான தீங்கு செய்ய முடியாது அப்படிங்கிற கருத்துல வந்து 3வது சூரா 144 அபூபக்கர் சித்திக் அவங்க ஓதி காட்டுறாங்க. அப்போ உமர் அலி எல்லாம் தன்னுடைய கருத்தை மாற்றிக்கிட்டாங்களா இல்லையா? இந்த இடத்துல வந்து உமருடைய நாவல் அல்லாஹ் பேசுகிறான் இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து எடுத்தாங்களா? அதே ஹுதைபியா உடன்படிக்கை எடுத்துங்க, ஒட்டுமொத்த சஹாபாக்களை வந்து அந்த உடன்படிக்கை ஆதரிக்கல, உமர் அலி எல்லாவங்களும் ஆதரிக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே கேட்குறாங்களா, அல்லாஹ்வுடைய தூதரே, நாம வந்து சத்தியத்திலும் எதிரிகள் அசத்தியத்திலும் இல்லையா, நீங்க நபி தானே இப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் கேட்குறாங்க. அப்போ வந்து இந்த உடன்படிக்கையை வந்து அல்லாஹ் ஆதரிக்கிறான், அபூபக்கர் சித்திக்கும் ஆதரிச்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதரிச்சாங்க. அப்போ இந்த மாதிரி தான் இருக்குதே தவிர உமர் அலியா சொன்ன மாத்திரத்திலே ஆமாம் உமர் அலியா வந்து இந்த உடன்படிக்கையை வந்து ஆதரிக்கல இப்படிங்கிறத வந்து சொல்லி இந்த உடன்படிக்கை மறுத்தாங்களா? இல்லையே. அப்போ வந்து இந்த மாதிரி செய்திகளை பார்த்தீங்கன்னா உமர் அலி எல்லாம் வந்து தன்னுடைய கருத்துகள் நிறைய கருத்துகள் மாற்றி இருக்கிறாங்க. இது எதுக்கு சுட்டி காட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், உமர் அவங்க எதை சொன்னாலும் கேட்கணும், அது மார்க்கம் இப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பதில் சொல்கிறதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உமர் அலியா வந்து அவங்க அப்பா மேலே சத்தியம் செய்ய, தந்தை மீது சத்தியம் செய்கிறாரு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மக்களை அறிந்து கொள்ளுங்கள், உங்கள் தந்தையர் மீது சத்தியம் செய்வது அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்து விட்டான். உமர் அலி அல்லாஹ் வந்து தன்னுடைய தந்தை மீது சத்தியம் செய்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுட்டி காட்டுறாங்க. என்ன சுட்டி காட்டுறாங்க? தந்தை மீது சத்தியம் செய்யக்கூடாது, அல்லாஹ் தடை செஞ்சிட்டான்னு சொல்லி. அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இதே பார்த்தீங்கன்னா முவத்தா மாலிக்லையும் ஒரு செய்திகள் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு செய்தியை வந்து சொன்னாங்கன்னா அந்த செய்தியை வந்து தூக்கி போட்டுட்டு உமர்ல அதை சொன்னார், அபூபக்கர் அவங்க இதை சொன்னாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்களே, இது எந்த வகையில் நியாயம் இது? இதை வந்து அபூபக்கர் சித்திக் அவங்க சொன்ன அந்த கருத்துக்கு நிறைய பேர் உடன்பட்டு வந்திருக்கிறாங்க உமர் அவங்க. அதே மாதிரி சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உமர் அந்த விஷயத்துக்கான பதில் தெரியாம ஆலோசனை செஞ்சிருக்கிறாங்க. அதுல ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா முகமது பின் பாக்கிர் அப்படிங்கிற சொல்றாரு, உமர் அலி அவங்க வந்து இந்த மஜூசி இருக்கிறாங்கள, அக்னி ஆராதனைக்காரர்கள், அவர்கள் விஷயத்தில் நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்னு எனக்கு தெரியல, என்ன ஜிசியா போடணுமா என்னன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, வேண்டும்னு அரியணன் நினைவு கூர்ந்தார்கள். அப்போ சொல்கிறாங்க, மக்களை கூப்பிட்டு சொல்கிறாங்க, இந்த மஜூசிகள் விஷயத்தில் வந்து நான் எப்படி நடந்து கொண்டு எனக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, அப்போது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் சொல்கிறாங்க, பின்வருமாறு சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து வேதம் வழங்கப்பட்டவங்கள்ட்டிருந்து ஜிஸ்யா வரி வசூலிப்பது போன்ற நடைமுறையே நெருப்பு வணங்கிகளிடம் நடைமுறைப்படுத்தல் என்று கூறியதை செவியுற்றதாக சாட்சியம் அளிக்கிறேன். அப்போ ஜிஸ்யா போடணுமா என்னங்கிறது தெரியல உமர் அலியா அவங்களுக்கு. அப்போ அப்துர் ரஹ்மான் இப்னு சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்க, எப்படி வேதக்காரர்களுக்கு வந்து ஜிஸ்யா போடுறோமோ அதே மாதிரி நெருப்பு வணங்கிகளுக்கு ஜிஸ்யா போடணும் அப்படிங்கிற செய்தியை சொன்னாங்க அப்படின்னு சாட்சி சொன்னாங்க. அப்போ சாட்சி சொன்னதின் அடிப்படையில் தான் இவங்க தீர்ப்பு வழங்கினாங்க. இது பார்த்தீங்கன்னா முவத்தா மாலிக்கில் 544 இருக்குது. இதே கருத்து வந்து புகாரியில் வந்து 3157 இருக்குது. இன்னும் சில நூல்களில் திருமதியிலும் இருக்குது. அப்போ இந்த இடத்துல ஆலோசனை பெற்றுதானே இவங்க வந்து ஒரு ஃபத்துவா ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க, சுயமாக செய்யலையே. உமருடைய நாவல் அல்லாஹ் பேசுகிறான் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கிட்டு நான் என்ன வேணாலும் பேசுவேன், அது மார்க்கம்தான், அது மார்க்கத்துடைய ஆதாரம் தான், நானும் மார்க்கத்துடைய ஆதாரம் தான், நபி எப்படி மார்க்கத்துடைய ஆதாரமோ அதே மாதிரி நானும் மார்க்கத்துடைய ஆதாரம் தான், நபியை சுட்டி காமிச்சிட்டாங்க இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை சொன்னாங்களா? அதே மாதிரி பார்த்தா தொற்று நோய் விஷயமா பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போகிறாங்க, அது விஷயமா வந்து ஆலோசனை பண்ணுறாங்க, போகலாமா வேண்டாமான்னு சொல்லி சொந்தமாக முடிவு பண்ணல. அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அப்துல் ரஹ்மான் இப்னு அஃப் தான் சொல்கிறாங்க, ஒரு ஊரில் வந்து தொற்று நோய் இருக்குதா அங்கேருந்து நீங்கள் வெளியேறாதீங்க, இன்னொரு ஊரில் தொற்று நோய் இருக்குதா அங்கேயும் போகாதீங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படிங்கிற செய்தியை வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த செய்தியை ஏற்றுக்கொண்டு தான் திரும்பி போயிடுறாங்க உமர்லேயும் அவங்க. இது வந்து புகாரில் வந்து 5729 இருக்குது. அப்போ இந்த மாதிரி செய்திகள் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இருக்குது. அப்போ உமர் அலி எல்லாம் வந்து ஒரு செய்தியை சொன்ன மாத்திரத்திலேயே அந்த செய்தி தான் வந்து நம்ம வந்து இறுதியாக எடுத்துக்கணும் இப்படிங்கிற மாதிரி விஷயத்தையெல்லாம் அவங்க சொல்கிறாங்கல்ல. சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களோட சுயநலத்துக்காக தான் சொல்கிறாங்க. இவங்க சுயநலத்துக்கு சொல்லக்கூடியது தான் வந்து இவங்கள்ட்ட அதிகமாக இருக்குது. அப்போ அதே உமர் அலியா வந்து சஅத் இப்னு முஸையப் அவங்க சொல்கிறாங்க, உமர் அலியான ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க. அதாவது வந்து கணவன் மனைவி இருக்கிறாங்க, ஒரு கணவனை வந்து வேற ஒருத்தன் கொலை பண்ணிட்டாங்க. கொலை பண்ணும்போது இந்த பெண்ணுக்கு வந்து வாரிசுரிமை கிடைக்குமா அப்படிங்கிற வரும்போது கிடைக்காது அப்படிங்கிறாங்க. அதாவது வந்து ஒரு பெண் தன் கணவரிடம் இழப்பீடு தொகையில் எதற்கும் வாரிசுரிமை பெற மாட்டாள் என்று கூறி வந்தார்கள். உதாரணத்துக்கு ஒருத்தனை கொலை பண்ணிட்டாங்க, அவனுக்கு மனைவி மக்கள்லாம் இருக்கிறாங்க. அப்போ அந்த கொலை பண்ணதுக்கு வந்து ஒரு நஷ்ட ஈடாக வந்து 1 கோடி ரூபா கொடுக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. அப்போ அந்த 1 கோடியில் இந்த மனைவிக்கு எந்த பங்கும் இல்லைன்னு சொல்லி உமர்லேயும் சொல்கிறாங்க, ஃபத்வா கொடுத்து வந்தாங்க. இறுதியில் ஒரு நாள் வந்து லஹாக் பின் சுஃபியான் அவங்க வந்து உமர் அவங்கக்கிட்ட வராங்க. வந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஷியம் அல் லபாபி அவர்கள் கொல்லப்பட்ட போது அவர்களுக்காக வழங்கப்பட்ட இழப்பீடு தொகையில் அவருடைய மனைவிக்கு சொத்துரிமையாக வழங்குவதாக எனக்கு கடிதம் எழுதினார்கள். ஒரு சஹாபி வந்து சொல்கிறாங்க, ஒருத்தர் வந்து மௌத்தா கொலை செய்யப்பட்டார்ல, அந்த நேரத்தில் அவருடைய மனைவிக்கு இழப்பீடு வழங்க சொல்லி ரசூல்லா எனக்கு லெட்ரு போட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. பிறகு உமர் அலியெல்லாம் அவங்க தம் முந்தைய நிலைப்பாட்டிலும் திரும்பிட்டாங்க. இந்த மாதிரி செய்தி நிறைய இருக்குது. ஒரு செய்தியை உமர் சொன்னதுக்கப்புறம் அந்த செய்தி தவறான செய்தி தெரியும் போது உமர் அலியெல்லாம் தன்னுடைய கருத்தை மாற்றி இருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துலையும் உமர் அலி அந்த சகாபியை பார்த்து உமருடைய நாவில் அல்லாஹ் பேசுகிறாங்க, ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க, நான் சொல்கிற கருத்து தான் வந்து இறுதியானது, உறுதியானது, முடிவானதுன்னு சொல்லி சொன்னாங்களா? நபி வழியின் பக்கம் தான் திரும்பினாங்க. உமர் அலி அவங்க மீது பொறுப்பு என்ன? ரசூல்லா ஒரு விஷயத்தை சொன்னாங்கன்னு சொல்லி ஆதாரபூர்வமான செய்தி கிடைச்சதுன்னா அதன் பக்கம் தான் திரும்புவாங்க. இந்த செய்தி வந்து அபூதாவுல வந்து 2538 இருக்குது. அதே மாதிரி திருமதியில் வந்து 1335, இப்னு மாஜா, முஸ்னத் அஹ்மத் நிறைய நூல்கள் இருக்குது. அப்போ இதெல்லாம் எதை காட்டுது? உமர் அலி எல்லாம் பேரை பயன்படுத்தி தன்னோட வருமானத்துக்கு வந்து வழிவகுப்பதற்காக தான் உலமாக்கள் இந்த மாதிரியான ஹதீஸ்கள் எல்லாம் எடுத்து காட்டுறது. அப்போ மக்கள் வந்து இதெல்லாம் வந்து ஹதீஸை எடுத்து பார்த்தாங்கன்னா தெரியும் யார் சொல்கிறது உண்மை, யார் சொல்கிறது பொய், யார் சொல்கிறது அசத்தியம், யார் சொல்கிறது சத்தியம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்து சொல்லக்கூடிய மக்களை கூட தூக்கி போட்டுறாங்க. இது வெறுமனே பார்த்தீங்கன்னா உலக ஆதாயம், வருமானம், சம்பளம், எந்த இபாதத் செஞ்சாலும் கூலி இப்படிங்கிற அடிப்படையில் செய்யக்கூடியவங்க தான் வந்து இந்த மாதிரி ஆதாரத்தை காட்டுறாங்க. இந்த மாதிரி ஆதாரங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான ஆதாரம் இல்லை. வரக்கூடிய காலகட்டங்களையாவது, அதாவது 8+3ங்கிறது வந்து எல்லா நூல்கள்லையும் உள்ள செய்தி தான், இது ஒரு புதிய செய்தியும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தஹஜ்ஜத் தொழுகையை தொழுதது வந்து 8+3ங்கிறது புகாரில் இருக்குது, முஸ்லீமில் இருக்குது, திருமதியில் இருக்குது, அபூதா, நசை, இப்னு மாஜா, முஸ்னதா எல்லா நூல்களையும் இருக்குது. இப்போ எல்லா நூல்களையும் உள்ள செய்தியை தூக்கி போட்டு ஏதோ ஒரு நூலில் இருக்குது, அது வந்து ரொம்ப ரொம்ப பலவீனமான செய்தி, நிராகரிக்கத்தக்க செய்தி, இந்த செய்தியை கொண்டு வந்து காட்டி இந்த மாதிரி மக்களை வந்து வழிகெடுக்கிறது வந்து இது மோசடித்தனமான வாதம். முஸ்லீம்கள் வந்து உண்மை எதுன்னு சொல்லி விளங்கி செயல்படக்கூடிய மக்களாக இருக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.